வனிதா, எனக்கு சிரிப்பு தான் வருது. எனக்கும் தான் பாலாக்கா. புதுவித விளையாட்டம். வள்ளிய நினைச்சாலே சிரிப்பு தான் வருது. பாலா, வனிதா, ஆனா இன்னைக்கு விளையாடும் போது எவ்வளவு ஜாலியா இருந்தது பாத்தீங்களா? நீங்களும் இனிமேல் தினமும் வாங்க, நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து விளையாடுவோம். பாலாக்கா, எங்க அத்தை சந்தோஷத்தை பாத்தீங்களா? வயசான காலத்துல யாரும் இந்த அளவுக்கு லைஃபை என்ஜாய் பண்ண மாட்டாங்க. என்ன சரியா, தினம் இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துருங்க. வந்துடுறோம். வனிதா, பாத்துக்கோ, எல்லார் வீட்லயும் மாமியார் இப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த வேலை செய் இந்த வேலை செய்ன்னு சொல்லுவாங்க. ஓ மாமியார் பாரு, வீட்டு வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு வாமா விளையாடுவோன்னு கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி மாமியார் யாருக்காவது கிடைக்குமா? <laughs> கண்டிப்பா கிடைக்காது பாலாக்கா. எங்க அத்தை பழசெல்லாம் மறந்தது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. <laughs> அடி பாவி. <laughs> சரி வனிதா, நான் கிளம்புறேன். எங்க பாலாக்கா, வீட்டுக்கு தானே? இல்ல வனிதா, என் வீட்டுக்காரு அவங்க அக்காவுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்கணுமா, அதை என்ன எடுக்க சொல்லியிருக்காரு. ஓ, கடைக்கு போறீங்களா பாலாக்கா? இந்த வெயில்ல எங்க கடைக்கு போக? இங்க பக்கத்து தெருவுல செல்விக்கா சேலை வச்சிருப்பாங்க, அங்கதான் பார்த்து வாங்கிட்டு போலான்னு நினைக்கேன். சரி பாலாக்கா, நீங்க கிளம்புங்க, நாங்களும் அப்படியே கிளம்புறோம். ஆமா, வள்ளி எங்கடி இன்னும் காணோம்? <laughs> நம்ம கிட்ட அடி வாங்கினால அதுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து எந்திரிச்சு வருவா. <laughs> சரி சரி, நான் கிளம்புறேன். ஆ வாங்க அத்தை, நாமளும் போவோம். இசக்கி வா, இசக்கி வீட்டுக்கு போவோம். வா.
சரி, ஒரு விளையாட்டு சொல்லி கொடுத்தது குத்தமா? என்ன அடி அடிச்சு விட்டாளுக? விளையாட்டுக்கு தான் அடிக்கிறாளுகன்னு நினைச்சேன். ஐயோ அம்மா, கையாலெல்லாம் வலிக்குது. இந்த சரோஜா வீட்டுக்குள்ள என்னதான் பண்ணுமோ? ஏய் சரோஜா,
வாங்க மதினி.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, இப்ப வந்து வாங்க மதினியா? எவ்வளோ நேரமா உன்னை கூப்பிடுறது?
வீட்டுக்குள்ள வேலையா இருந்தேன் மதினி. இந்த பூமாரிய வேற காணும், எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. காலையிலே வீட்டை விட்டு கிளம்புனா இன்னும் வந்திருக்காளா?
என்ன பூமாரி இன்னும் வரலையா? விளையாண்டு முடிச்சு அடி வாங்கின நானே வந்துட்டேன், இன்னுமா பூமாரி வீட்டுக்கு வரல?
என்ன விளையாண்டீங்களா?
ஆமா.
இந்த மாடு என்கிட்ட பரீட்சைக்கு படிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு போனா, போய் விளையாண்டுட்டா இருந்திருக்கா. இன்னைக்கு வரட்டும்.
சரோஜா, இதெல்லாம் நல்லதுக்குல்ல பாத்துக்கோ. கொஞ்ச நேரம் பிள்ளைங்க விளையாண்டுச்சா அடுத்து வீட்டுக்கு வந்து வேலை பார்த்துச்சா படிச்சுச்சான்னு இருக்கணும். நீ இப்படியே விட்டுக்கிட்டு நாளைக்கு பூமாரி ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டா, வீட்டு வேலையை ஒன்னும் பார்க்க மாட்டா.
மத்தவங்க உன்னை பத்தி சொல்ற மாதிரி வச்சுக்காதன்னு இந்த கழுதைகிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வரட்டும், உங்களுக்கு இருக்கு. அம்மா.
ஏதோ நம்மளால முடிஞ்சதை போட்டு விட்டுருக்கோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
எங்கடி போயிட்டு வர இவ்வளோ நேரம்? ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு காலையில சொல்லிட்டு தானே போனேன். இன்னைக்கு எவ்வளோ ஜாலியாக இருந்தது தெரியுமாமா? எல்லாரும் ஒன்றா சேர்ந்து விளாண்டோம். <laughs> ஒரே சிரிப்புமா. அத்தை கூட வந்திருந்தாங்க விளையாட. நீ என்கிட்ட காலையில என்னடி சொல்லிட்டு போன? விளையாட போறேன்னு நான் சொன்னேன், படிக்க போறேன்னு தானே சொல்லிட்டு போனேன். இப்போ வந்து விளையாண்டோம் ஜாலியா இருந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அம்மா படிக்கதாம்மா போனேன், படிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாரும் சேர்ந்து விளையாண்டோம். ஏண்டி உனக்கு வீட்டில் எந்த வேலையும் இல்லையா? படிச்சிட்டேன்னா நேரா வீட்டை பார்த்து வர வேண்டியதானே. உனக்கு என்னடி விளையாட்டு கேக்குது? என்னம்மா கொஞ்ச நேரம் தானே விளையாண்டுட்டு வந்தேன், அதுக்கே இவ்வளோ கோவப்படுறீங்க? அம்மா வலிக்குதுமா. போய் நல்லா ஆடிட்டு வந்தது இல்லாம என்னை ஏத்து பேசுறியா? வாடி உள்ள வாடி, உனக்கு இன்னைக்கு இருக்கு, வா உள்ள வா. அம்மா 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 உள்ள வாடி. அம்மா என்ன அம்மா வாட்டுக்கு போறாங்க, அடிச்சிருவாங்களோ ஒரு விதத்துக்கு. இந்த அத்தை தான் சந்தோஷமா உட்காந்துட்டு இருக்கு, ஏதாவது நம்மளை பத்தி சொல்லி கொடுத்துருக்குமோ? அம்மா வேற ரொம்ப கோபமா இருக்காங்க, அப்பா வேற இன்னும் வேலைக்கு போயிட்டு வரல. இன்னைக்கு நாம அடி வாங்கிருவோம். ஐயோ காலையில இருந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தோம், அதுக்கு இப்ப அழுக போறோம்.
என்னடி நின்னு தனியா பேசிக்கிட்டே இருக்க? உன் அம்மா கறி கூப்பிட்டால உள்ள போ.
அத்தை அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க, நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து தானே இருந்தோம், அம்மாட்ட சொல்லுங்க.
உனக்கு சப்போர்ட் பண்ணாமையா பூமாரி? போ போ உள்ள போ, அத்தை பின்னாடியே வாரேன். அவங்க அம்மாவை சமாளிக்க நம்மளை கூப்பிடுறா, இன்னுமா நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கா?
ஐயோ ஸ்கேலை கையில வச்சுட்டு நிக்கிறாங்க. இதுக்குத்தான் இந்த அப்பாட்ட சொன்னேன், மரக்கட்ட ஸ்கேல் சின்னது வாங்கி கொடுங்கப்பான்னு. பெரிய ஸ்கேல் வாங்கிக்கடா, கோடு போல நல்லா இருக்கும் அப்படின்னு வாங்கி கொடுத்தது. ஸோ டெய்லி அம்மா இதை வச்சே அடிக்கிறாங்க. மா ஸ்கேல் எதுக்குமா கையில வச்சிருக்கீங்க? எனக்கு கணக்கு சொல்லி தர போறீங்களா? ஆமா ஆமா கணக்கு தான் சொல்லி தர போறேன், இந்தா படிச்சுக்கோ. அம்மா வலிக்குதுமா. இனி வெளியே விளையாட போவியா? ஆ போவியா? அம்மா இனி விளையாட போக மாட்டேம்மா.
பூமாரி சவுண்ட் இங்க வரைக்கும் கேக்கு, அட்டி வாங்குறாளா? வாங்கட்டும் வாங்கட்டும், என்ன விளையாட்டு கேக்குது.
அம்மா அம்மா போதும், வலிக்குதுமா.
என்ன அதுங்கள இந்த மனுஷன் வந்துட்டாரு?
பூமாரி, என்ன நம்ம பொண்ணு அழுகுறா, அடிக்கிறாளா இவ? ஏய்
போங்கண்ணே போங்க, விளையாட போனதுக்கு போய் உங்க பொண்டாட்டி இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கா பூமாரிய. போய் என்னன்னு பாருங்க.
பூமாரி,
இந்த மனுஷன் உள்ள போனா மகளை அடிக்க மாட்டாரு, பொண்டாட்டியா தான் வெளுப்பாரு. அடிக்கட்டும் நல்லா, சண்டையை இன்னைக்கு நாம பார்த்து என்ஜாய் பண்ணுவோம்.
பா
சரோஜா, எதுக்கு இப்படி பொண்ணை போட்டு அடிக்கிற?
பா அம்மா அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்கப்பா. ஒழுங்கா இங்கிட்டு வந்துரு, வெளியே வாடி.
என்ன சரோஜா, எதுக்காக பிள்ளைய போட்டு அடிக்கிற?
எதுக்கு அடிக்கிறேன்னு உங்க மகட்ட கேளுங்க.
என்னடா?
அப்பா அப்பா பா காலையில படிக்க போறேன்னு போனேன்ப்பா.
ஏ இரு இரு.
எல்லாரும் சேர்ந்து விளையாண்டாங்களா, நானும் கூட சேர்ந்து விளையாண்டுட்டு வந்தேன். அதுக்கு அம்மா அடிக்கிறாங்க.
இதுக்காகவா இப்படி அடிக்கிறா?
ஆமாப்பா, பள்ளியத்தை ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கேன். அதான் அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க. இவள இங்க வாடி, இங்க வா.
பிள்ளை போய் விளையாண்டதுக்கா இந்த அடி அடிக்க? அடுத்தவ பேச்ச கேட்டு பிள்ளை அடிக்கான்னு எத்தனை அளவு சொல்லியிருக்கேன். இவள சரோஜா,
நீங்க பேசாம அங்கிட்டு போயிருங்க. அவளை இன்னொரு 4 அடி அடிச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
நாலடியா உன் சொல் பேச்சு கேட்காம வெளியே போய் விளையாண்டுட்டு வந்திருக்கா. குடு ஸ்கேல. இவளெல்லாம் நான் வெளுத்தாதான் அடுத்து சொன்னடி கேப்பா.
என்ன புதுசா இருக்கு, நாம அடிச்சா நம்மளையே வைவாரு. இன்னைக்கு என்ன? அப்பா நீங்களுமா?
அப்பா ஒன்னு அடிப்பேனா? அம்மா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கோ, போ போ. பூமாரி, என்ன பூமாரி, அம்மா சொல்ற பேச்சு ஒண்ணு கூட கேட்க மாட்டியா? அம்மா சொல்றதை கேட்கணும்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உனக்கு என்ன விளையாட்டு? நீலாம் நான் அடிச்சாதான் சொன்னடி கேட்ப.
அம்மா அம்மா அப்பா அடிக்க வராங்க, வேண்டான்னு சொல்லுங்கம்மா. உங்க அப்பாட்ட அடி வாங்கு, அப்பதான்டி நீ எல்லாம் சொன்னடி கேப்ப.
இனி அம்மா சொல்றத கேட்கணும்.
ஆ, என்ன இதுக்கு அடிக்கிறீங்க? அம்மா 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 அப்பா அடிக்க வராங்கம்மா.
என்ன சேட்டை? ஆ, சேட்டை பண்ணுவியா?
ஆ ஆ என்னங்க என்னங்க என்ன போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க? ஆ
நீ பேசாம இரு சரோஜா. இவளை இப்படி அடிச்சாதான் இவளை சொன்னடி கேப்பா.
ஆ ஆ அப்பா அப்பா, ஏய் யோ என்ன அடிக்கிறையா? ஆ வலிக்குது. தேடி மின்ன வாடி, ஏன் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு? ஆ அடியெல்லாம் எனக்கு விழுகுதுடி.
உன்னையெல்லாம் இப்படிதான் அடிக்கணும், அப்பதான் சொன்னடி கேப்ப.
ஆ ஆ அப்பா என்ன அடி? அம்மா அப்பா அடிக்கிறது வலிக்குது, உங்க பின்னாடி நினைக்கிறேம்மா.
எங்க ஓடுற? ஆ
ஆ ஆ வலிக்குது. ஆஹா யோ லூசு மனுஷா, நிறுத்தியா நிறுத்து. நீ ஒன்னும் உன் பொண்ணை அடிக்கவே வேண்டாம்.
இல்ல சரோஜா, இப்படியே விடக்கூடாது. அவ அடிச்சாதான் திருந்துவா. நீ வழி விடு, அவளை இன்னொரு 4 அடி அடிக்கணும்.
ஏய் இந்த பக்கம் வந்து தொலைடி, ஏன் முதுக பிடிச்சுக்கிட்டே நிக்கிற? அம்மா அப்பா அடிக்கிறது வலிக்குதுமா.
இங்க வா, பக்கத்துல வா. இன்னும் 4 அடி அடிச்சாதான் நான் நிம்மதியா இருப்பேன்.
நாம சொன்ன டைலாக்க நமக்கே திரும்ப சொல்றாரே. ஆ ஆ அப்பா.
இனி இனி சேட்டை பண்ணுவியா?
யோ கூறு கட்ட வர, இனி எந்த சேட்டையும் பண்ண மாட்டேன், இதோட நிறுத்தியா? குடு மொத அந்த ஸ்கேலை என் கையில குடு குடு.
என்ன அண்ணன் கையில ஸ்கேல் இருக்கு? ஐயோ, பூமாரியா அண்ணனுமா அடிக்காரு? அச்சச்சோ, விளையாட்டு வினையாயிருச்சே, நாம தான் போட்டு கொடுத்தோம்.
இங்க வா வா, பக்கத்துல வா. இன்னும் 4 அடி வாங்கு.
அப்பா வேணாம்ப்பா வேணாம்.
அண்ணே நிறுத்துங்க. ஒரு சின்ன பிள்ளை வெளியே விளையாடுறதுக்கு புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து இப்படியா அடிப்பீங்க? இனி பூமாரி அடிக்கணும்னா என்னை தாண்டி வாங்க பாக்கலாம்.
உன்னை எதுக்கு தாண்ட போறேன்? அடிக்க போறதே ஒன்னதானே.
கூமுட்டை கூமுட்டை அடி வாங்குறதுக்குனே வழிய வந்து நிக்கிறா பாரு. இதுல இவளை தாண்டி வந்து அடிக்கணுமா? ஐயோ
வாங்கண்ணே வாங்க, என்னை தாண்டி வந்து அடிச்சிருவீங்க.
இல்ல வள்ளி, இன்னைக்கு நீ சொன்னாலும் நான் கேட்கற மாதிரி இல்ல. இன்னைக்கு அடிக்கிற அடியில அவ இனி ஒழுங்கா சொல்லி வச்சு கேட்கணும்.
ஐயோ ஐயோ லூஸ் அண்ணே, என்ன எதுக்கு அடிக்கிறீங்க?
சூப்பர்ப்பா.
ஆ ஆ வலிக்குது. ஆ ஐயோ அம்மா, நான் வேணா வழிய விடுறேன், போய் உன் பொண்ணை போய் அடியா. ஐயோ இந்த மனுஷன் வேணுங்கன்னே அடிக்கிறாரு, நாமெல்லாம் தான் வழிய வந்து மாட்டிக்கிட்டோமா?
இனி அம்மா பேச்ச கேட்பேன்னு சொல்லு பூமாரி, சொல்லு.
சொல்லி தொலடி, அடி பலமா உழுகுது. ஆ ஆ கிறுக்க மனுஷா, நிறுத்தியா.
பூமாரி, நான் அடிச்சது இதான் உனக்கு கடைசியா இருக்கணும். இனி அம்மா அப்பா சொல்றத கேட்கணும், புரிஞ்சதா?
நல்லா புரிஞ்சிச்சுப்பா.
சரோஜா போதுமா, இல்ல இன்னும் 4 அடி அவளை அடிக்கவா?
ஐயோ சாமி, இன்னும் 4 அடியா? போயா போ. இனி உன் மகளை அடிச்சிட்டேன்னா என்னன்னு கேளு.
சரோஜா வேணா, இன்னும் 2 அடி.
இதுக்கு மேல முடியாதியா.
பூமாரி, உங்க அம்மா அடிக்க வேண்டான்னு சொன்னனால நீ தப்பிச்ச, இல்ல இன்னும் 4 அடி வெளுத்துட்டு இருப்பேன்.
மகளை தான் இவ்வளவு நேரம் அடிச்ச மாதிரி என்னமா நடிக்கிறாரு இந்த மனுஷன்.
பூமாரி, அப்பா உன்னை ரொம்ப அடிச்சிட்டேன்லடா, இனி இப்படி எல்லாம் சேட்டை பண்ணக்கூடாது, சரியா?
சரிப்பா.
வா, அப்பா வெளியே கடைக்கு கூட்டு போறேன்.
ம் ம் அம்மா அப்பா கூட கடைக்கு போயிட்டு வரேன்.
இவ்வளோ நேரம் இங்க என்ன நடந்துச்சு?
நம்ம ரெண்டு பேரும் நல்லா அடி வாங்கணும், அதான் நடந்துச்சு.
சரி, சரோஜா வீட்டுக்கு வந்ததே மகளை அடிக்கிற மாதிரியே நேக்க நம்மளையும் அடிச்சிட்டாரே. இதுக்குத்தான் எங்கேயும் போனா வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கணும். அதுதானே இருக்க முடியல. நம்ம வாய் கேக்குதா? எடக்கு மடக்கா ஏதாவது பேசிட்டு வாங்கி கெட்டிக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விளையாட போன இடத்துல வாண்டுல இருந்து வயசானது வரைக்கும் அடி வாங்கிட்டேன். இப்போ வீட்டுக்குள்ள இந்த ஆளுட்டையும் அடி வாங்கியாச்சு. இந்த மனுஷன்ட்ட போய் சொல்லணும், உன் தங்கச்சி புருஷன் ஸ்கேலாலேயே அடிச்சிட்டாயான்னு. ஆ, காலை கீழே கூட வைக்க முடியல. இப்படி நொண்டி நொண்டி தான் வீட்டுக்கு போகணும் போல. இப்படியே நடந்து இந்த வெயிலுக்குள்ள போறதுக்கு இந்த மனுஷனுக்கு ஃபோன் போடுவோம், வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரான்னு கேட்போம். ஆ என்னங்க, நான் தான் வள்ளி பேசுறேன்.
தெரியுது, சொல்லு.
எங்க இருக்கீங்க?
வீட்டுலதான்.
ஆ, வீட்டுக்கு வந்துட்டீங்களா? என்ன காணுமே, தேடினீங்களா? ஒரு ஃபோன் போட்டீங்களா?
ஏ, உனக்கு இப்ப என்ன? இப்பதான் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்தேன், உனக்கு பொறுக்கலையா?
சாப்பிட்டு படுத்துட்டாராம். பொண்டாட்டிய காணும் கொஞ்ச நாளும் தேடி இருக்காரா? கால் வலிக்குது, வெயிலுக்குள்ள நடக்க முடியல, என்ன கூப்பிட வாங்க.
உன்னை யார் இப்ப கால் வலியோட வெயிலுக்குள்ள நடந்து வர சொன்னா? நீ என் தங்கச்சி வீட்லயே இருந்துக்கோ, உன்னை இங்க யாரும் தேடல.
என்னது, இங்கவே இருந்துக்கடவா? இங்க பாருங்க, நான் செம்ம கோத்துல இருக்கேன். சும்மாவே உன் தங்கச்சி வீட்டுக்காரு என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு. அதனாலதான் கால் வலிக்கு தெரியுமா?
என்னது, என் தங்கச்சி புருஷன் உன்னை அடிச்சிட்டாரா?
ம் ஆமாங்க.
என்னம்மா சொல்ற, அவ்வளவு தைரியம் வந்துருச்சா அந்த மனுஷனுக்கு?
ம் ஆமாங்க, பூ மாதிரி அடிக்கிற மாதிரி என்னை அடிச்சிட்டாரு.
அப்படியா? சோ எனக்கு நினைச்சாலே பயங்கர கோபம் வருது.
பரவாயில்ல, இவ்வளோ கோவப்படுறாரு. அப்படியே ஒன்னு ரெண்டா சேர்த்து சொல்லுவோம், அப்பதான் தங்கச்சி வீட்டோட சண்டைக்கு வருவாரு. பாருங்க, உங்களுக்கே கோபம் வருது நான் சொல்றதை கேட்டு. பார்த்துருந்தீங்கன்னா இங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. எப்படி அடிச்சிட்டாரு தெரியுமா? வாங்கங்க, வந்து உங்க தங்கச்சி புருஷனை என்னன்னு கேளுங்க.
என்னடி சொல்ற? அவரை எதுக்கு நான் வந்து என்னன்னு கேட்கணும்?
அவரை கேட்காம யாரை கேட்பீங்க? இப்பதானே சொன்னீங்க என்ன அடிச்சிட்டாருன்னு சொன்னதுக்கு அவர் நினைச்சாலே கோபமா வருதுன்னு.
அவரை நினைச்சு எனக்கு எதுக்கு கோபம் வரப்போகுது? நான் என்ன நினைச்சு சொன்னேன், கோபமா வருது என்ன நினைச்சாலேவும்.
ஆ, உங்களை நினைச்சு கோபம் வருதா? எதுக்குங்க?
அந்த மனுஷனுக்கு இருக்கிற தைரியம் கூட எனக்கு இல்ல. வீட்டுக்கு வா, இனி நானும் உன்னை வெளுத்து கட்டுறேன். சிவனேன் வீட்டு வேலை பார்த்தோமா சாப்பிட்டோமான்னு வீட்டுல இல்லாம ஒவ்வொரு வீடா போய் ஊர் ஓம்பா இழுத்துட்டு வர. இன்னைக்கு வா, வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு.
என்னங்க என்ன உங்க தங்கச்சி புருஷன் என்ன அடிச்சிட்டாருன்னு சொல்றேன், நீங்க என்னென்னமோ பேசிட்டு போறீங்க. இங்க வந்து நீங்க என்னன்னு கேளுங்க.
நான் இதுக்கு வந்து என்னன்னு கேட்கணும்? உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஒரு லூசுத்தனமான வாயை வச்சு நீ வம்புல திருப்ப. தேவையில்லாம அந்த மனுஷன் என்ன ஏதுன்னு கேட்டு நான் அசிங்கப்படவா? நீ முத கிளம்பி வீட்டுக்கு வா.
ஐயையோ, இந்த மனுஷன் இவ்வளவு நாளா கோவப்பட்டு கத்துவாரு, அடிச்சது கிடையாது. இன்னைக்கு அடிச்சிருவாரோ? தேவையில்லாம நம்ம வாயை கொடுத்து நாமளா மாட்டிக்கிட்டோம். இங்க நடந்த எதையும் சொல்லாம இருந்திருக்கணும். இப்ப என்ன பண்றது? மூணாவது ரவுண்ட் அடி வாங்க வேண்டி வந்துருமோ? தினம் தங்கச்சிக்கு ஃபோன் போட்டு உன் கூடயே பறக்கணும்னு பாட்டு பாடிக்கிட்டு அலையிறாரு. இந்த மனுஷன்ட்ட தங்கச்சி புருஷனை பத்தி சொன்னா ஏத்துக்குவாரா? என்ன பண்ண, நொண்டி நொண்டி அப்படியே வீட்டுக்கு போவோம். எதையாவது சொல்லி இந்த மனுஷனை சமாளிப்போம்.
அத்தை.
என்னம்மா வள்ளி, அதுங்குள்ள கிளம்பிட்டா?
ஏன் அண்ணே இன்னும் அடி பாக்கி இருக்கா? வாங்கிட்டு போகவா?
என்னம்மா வள்ளி இப்படி சொல்ற? பூமாரி அடிக்க மாத்திரம் ஒன்று ரெண்டு அடி உன் மேல தெரியாம விழுந்திருக்கோம்.
ஒரு அடி ரெண்டு அடி தெரியாம. ஆ சரிண்ணே, நம்பிட்டேன்.
சரி அதை விடுமா, உள்ள வா. அந்த ஸ்கேல் வேற உடஞ்சிருச்சா, பூமாரிக்கு புது ஸ்கேல் வாங்கிட்டு வந்திருக்கேன், வந்து பாத்துட்டு போ.
ஆட போங்கய்யா, நீங்களும் உங்க ஸ்கேலும்.
அத்தை.
அடி போடி, விட்டா 4 நாள் வச்சே அடிப்பீங்க போல.
<laughs> இனி 2 நாளைக்கு உன் அத்தை வீட்டு பக்கமும் வரமாட்டா, உன்னை பத்தியும் பேச மாட்டா.
ஆமாப்பா. ஏ வாசுகி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், சொல்றியா? சொல்றேன். ABCD மொத்தம் எத்தனை எழுத்து? ABCD மொத்தம் 26 எழுத்து. <laughs> ஏ லூசு, ABCD 4 எழுத்து தான். அப்படியா? சரி, நான் ஒரு கேள்வி கேட்கேன். உயிர் எழுத்துக்கள் எத்தனை? உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 10. தப்பு. தப்பா? அப்பனா நீ அ ஆ கேக்குறியா? மொத்தம் 12. தப்பு. ஏ என்ன எல்லாத்தையும் தப்புங்கிற? ஆனா அவனா 12 சொன்னாலும் தப்புங்கிற, உயிர் எழுத்துக்கள் அப்படியே கூட்டி சொன்னாலும் தப்புங்கிற. நான் உயிர் எழுத்துக்கள் எத்தனைன்னு தான் கேட்டேன். நமக்கிட்டே வா. தெரியல, நீயே சொல்லு. 3. 3? அது எப்படி? ஆ உ இ இர் உயிர் 3 எழுத்து. ஏ அது எப்படி? எழுத்துக்களையும் சேர்க்கணும்ல. நான் உயிர் எழுத்துக்கள் எத்தனைன்னு தான் கேட்டேன். <laughs> ஏங்கிட்டேவா ABCDன்னு? போ போ, ஆனா என்னை விட அறிவாளியெல்லாம் நீ கிடையாது.
உங்க அப்பா வந்தாச்சாடி? இல்லம்மா. தள்ளி உட்காருடி. என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? சேலடி, அப்பா அத்தைக்கு எடுத்து கொடுக்கணும்னு சொன்னாங்களே, அதான் இந்த செல்வி துணி வைப்பால, அவகிட்ட தான் 2 சேலை எடுத்துட்டு வந்தேன். 2 சேலையா? அப்பா அத்தைக்கு ஒன்று எடுக்க சொன்னாங்களா, இன்னொரு சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் அம்மாவுக்கு சேர்த்து ஒன்று எடுத்துட்டு வந்துட்டேன். ஏய், அம்மாவுக்கும் சேலை எடுத்தது உங்க அப்பா வந்தோடனே சொல்லிடாதீங்க, நான் பார்த்து சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இதே வேலையா போச்சு. நீங்க சேலை எடுத்துருக்க தெரிஞ்சா அப்பா என்ன வசம் வைவாங்க தெரியும்ல, அதை நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு சேலை எவ்வளவு அழகா இருக்குன்னு. இங்க பாருங்கடி எவ்வளவு அழகா இருக்குல்ல. அத்தைக்காமா எனக்கு எவ்வளவு அழகா இருக்குல்ல. என்கிட்ட இல்லாத கலரு. இந்த சேலையை பார்த்த உடனே எடுத்துட்டு வந்துட்டேன். ஏய் வாசுகி, இந்த சேலை அம்மாக்கு ரொம்ப அழகா இருக்கும்ல? நல்லா இருக்குமா. சரி போதும், அத்தை சேலையை எடுங்க. அப்பாவும் பிள்ளைகளும் ஒரே மாதிரி தான். நம்ம சேலையை கொஞ்ச நேரம் கையில வச்சு பார்க்க விட மாட்டாளுக. இதாண்டி உங்க அத்தைக்கு, அவங்களுக்கு ரோஸ் கலர் தானே ரொம்ப பிடிக்கும், அதே கலர்லயே எடுத்துட்டு வந்துட்டேன். அம்மா இதெல்லாம் ரொம்ப அநியாயமா, உங்ககிட்ட மட்டும் இல்லாத கலர்னு சொல்லி தேடி தேடி எடுக்கிறீங்க. அத்தைக்கு எப்ப எடுத்தாலும் ரோஸ் கலர் தான் பிடிக்கும்னு ஒரே ரோஸ் கலர். அத்தை ரொம்ப பாவமா. என்னடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கா? வேற கலர் எடுத்துட்டு எனக்கு இந்த கலர் பிடிக்காது, அதை எடுத்துட்டீங்க இதை எடுத்துட்டீங்கன்னு ஒரு குறை சொல்றதுக்கா? இதுனா டிசைன் பிடிக்கலன்னு சொன்னாலும் உங்களுக்கு பிடிச்ச கலர் தானேன்னு சொல்லிடலாம். சரிம்மா. ஐயோ நான் எதுவும் சொல்லல, நல்லா இருக்கு, ரெண்டு சேலையுமே சூப்பரா இருக்கு. பேசாம இருக்கணும். ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி வச்சிருக்கேன்டி, எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி ஜூஸ் போட்டு கொண்டு வா. ஏய் சஞ்சனா, லெமன் ஜூஸ் வேண்டாம், நம்ம வீட்டில் நன்னாரி இருக்குல்ல, சர்பத் போடுவோம். போய் போட்டு கொண்டு வா. ஏய் அம்மா ஒன்னை தானே சொன்னாங்க, போய் போடு போ. உனக்கு தானே சர்பத் வேணும், நீ போய் போடு போ. எனக்கு ஒன்றும் சர்பத் வேணாம், நான் லெமன் ஜூஸே குடிச்சுக்கிறேன். பரவாயில்ல, நான் சர்பத்தே குடிச்சுக்கிறேன், போய் போட்டு வா. ரெண்டு பேர்த்தையும் ஒரு வேலை சொல்ல முடியல, எது கொடுத்தாலும் சண்டை. போங்கடி ரெண்டு பேரும் போங்க, போய் ஜூஸ் போட்டு கொண்டு வாங்க. அம்மா அவ தானே வீட்டுக்கு மூத்தவ, அவளை போய் போட்டு வர சொல்ல வேண்டியதானே. என்னம்மா தேடுறீங்க? இந்த விளக்கமாத்து கட்டை இங்கதான் இருந்துச்சு. இதுக்குமா நின்னு எதையும் தேடிக்கிட்டு இருக்கீங்க? உட்காருங்க, 5 நிமிஷத்துல சர்பத் போட்டு கொண்டு வரோம். ஆமாமா. இனி யாரும் வேலை பாக்குறதுக்கு போட்டி, வேற எதுக்குமே போட்டி போட மாட்டாளுக. ஏய் உங்க அப்பா அப்பா வந்துருவாங்கடி, அப்பாவுக்கும் சேர்த்து போட்டு கொண்டு வாங்க. சரிம்மா. <laughs> என்ன அழகா இருக்கு சேலை.
பாலா.
என்னங்க?
என்ன சேலை எடுத்துட்டு வந்தாச்சு போல?
ஆமாங்க, இப்பதான் வந்தேன்.
ஏ பாலா, சேலை ரொம்ப அழகா எடுத்திருக்க.
<laughs> அழகா இருக்காங்க.
ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு தான் சேலை எடுக்கிறனாலே ஒன்னு அனுப்புறது. துணியும் நல்லா இருக்கு, கலரும் அழகா இருக்கு. எங்க அக்காவுக்கு இது நல்லா இருக்கும்.
இந்த மனுஷன் வந்து அவங்க அக்கா சேலையை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரா? அடுத்து நம்ம சேலையை பத்தி சொல்லுவாரு. அப்பா.
டேய் தங்கங்களா, அப்பாக்காக சர்பத்தெல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கீங்க போல.
ஆமாப்பா, இந்தாங்க. அம்மா இந்தாங்க. பா, சேலையெல்லாம் நல்லா இருக்கா, பாத்துட்டீங்களா?
உங்க அம்மா எடுத்தது நல்லா இல்லாம போகுமா? ஏ பாலா, அந்த தெர துணி எதுக்கு எடுத்திருக்க? நம்ம வீட்டுல தான் இருக்குல்ல.
தெர துணியா? எதை சொல்றீங்க?
அந்த மயில் கழுத்து கலர்ல தெர துணி கலர்லாம் நல்லா இருக்கு, ஆனா நம்ம வீட்டுல தான் இருக்குல்ல, எதுக்கு எடுத்திருக்க?
தெர துணியா?
என்னங்க நல்லா பார்த்து சொல்லுங்க, இத பார்த்தா தர துணி மாதிரியா இருக்கு.
ஏமா அது தெர துணி இல்லையா, கால் மிதியா?
என்னங்க?
என்னடி முறைச்சுக்கிட்டே இருக்க? அது கால் மிதியும் கிடையாதா? வேற என்னதான் அது சொல்லி தொலை.
உங்களை அப்பா, அது அம்மாவுக்கு எடுத்திருக்கிற சேலை.
சேலையா? பாலா டேய் தங்கம், முதையே அது அம்மா சேலைன்னு சொல்லியிருக்கலாம்ல.
<laughs> நீங்க இதெல்லாம் சொல்வீங்கன்னு எனக்கு தெரியாதேப்பா.
பாலா சும்மா சொன்னேன் அதை தெர துணி கால் மிதின்னு. உன் சேலை ரொம்ப அழகா இருக்குமா.
என்கிட்ட பேசாதீங்க.
ஆமா, நீ யார்கிட்ட கேட்டு சேலை எடுத்த? நான் உன்னை எங்க அக்காக்கு மட்டும் தானே சேலை எடுக்க சொன்னேன். என்ன என்ன உன் இஷ்டத்துக்கு சேலை எடுத்துட்டு வந்திருக்கியா? காசை வெட்டியா செலவு பண்ணிட்டு 10 நாளைக்கு முன்னதானே உனக்கு ஒரு சேலை வேணும்னு எடுத்த, அதுங்குள்ள உனக்கு என்ன?
ஐயோ, தர துணின்னு சொல்லியிருக்க மாத்திரம் ஆமான்னு சொல்லியிருக்கணுமோ? இப்போ என்ன பண்றது?
என்ன பாலா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
அதான் சேலை மாதிரியே இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, பின்ன என்ன, பேசாம விடுங்க.
பேசாம விடுறதா? உன்னை நான் இப்ப சேலை எடுன்னு சொன்னேனா?
என்னங்க எனக்கு பிடிச்சிருக்குன்னு எடுத்தேன், அதான் நீங்க நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டீங்களா, இதோட விடுங்க. சர்பத்தை குடிங்கங்க, கூலிங்கே போயிட போதே. குடிங்க குடிங்க, வெயிலுக்கு நல்லா இருக்கும். <laughs> சரிங்கங்க, ஜூஸ் நல்லா இருக்குல்ல. கம்மங்கூழ் குடிக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. யாராவது கம்மங்கூழ் குடிக்கணும்னு தேடி வாராங்களா? கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்குலாம் ஓடுறாங்க. கம்மங்கூழ், மோர் இதெல்லாம் தேடி வர ஒரு ஆளை காணும். போற ஆளுங்க இங்கிட்டு திரும்பியாவது பார்த்துட்டு போறாங்களா? பேசாம கூழ் கூழ்னு கூவி கூவி வித்துருவோமா? ஏய் இங்கேயே நிப்போண்டி, ஆட்டோ வரும், அதுல போவோம். ஹை, ஆட்டோல போறோமா? Jolly jolly.
ஏன் இசக்கி, நீ எல்லாம் வீட்டுல இருக்க வேண்டியதானே, ஏன் எங்க கூடயே சுத்திட்டு அலையிற?
நான் வரலைன்னு தான் சொன்னேன், இந்த வனிதா தான் கூடவா உனக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டா. இங்க நான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. இதுக்கு நான் வீட்லயே இருந்திருப்பேன், தேவையில்லாம என்னையும் கூட்டிட்டு வந்துட்டா.
ஏன் வனிதா, உனக்கு என்ன ஆசையா தொல்லைய தோல்ல போட்டுட்டே அலையணும்னு?
ஏன் வள்ளி, வீட்டுக்குள்ளே பாவம் அவங்களும் எவ்வளோ நேரம் தான் இருப்பாங்க, அதான் கூட கூட்டிட்டு வந்தேன்.
ஐயோ, அவ்வளோ நல்ல மருமகளா நீ?
என்ன இங்கே வந்து வாய் பேசிட்டு இருக்குதுங்க, கம்மங்கூழ் குடிக்க வருவாங்களா? பின்ன உன்ன மாதிரி நினைச்சியா வள்ளி?
என்ன என்ன எனக்கு என்ன என்ன மாதிரி நினைச்சியான்னு கேட்க? நான்லாம் என் மாமியார் மாமனாரை எப்படி பாத்துக்கிட்டேன் தெரியுமா?
நல்லாவே தெரியுமே வள்ளி. நீ கல்யாணம் முடிச்சு வந்த 3வது மாசமேவும் வீட்டுக்கார இழுத்துட்டு தனி குடுத்தனம் போயிட்டாளா? நீங்க வேற பாலாக்கா, வீட்டுக்கார இழுத்துட்டு தனி குடுத்தனம் போற அளவுக்கு வள்ளி கெட்டவெல்லாம் இல்ல.
கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க எல்லாரும், நான் ரொம்ப நல்லவ.
ஆமா ஆமா, வள்ளி எல்லாம் தனி குடுத்தனம் போல, ஆனா மாமியார் மாமனார தனி குடுத்தனம் அனுப்பிட்டா. வள்ளி இந்த அளவுக்கு ரொம்ப நல்லவ. என்ன வள்ளி?
என்ன பாலாக்கா, இப்பதான் என்ன முத தடவை பாக்குற மாதிரி, அதுவும் ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பாக்குறீங்க.
உன்னை என்ன சொல்லி திட்டலான்னு பாக்கேன்.
நல்ல வார்த்தையா நாலு சொல்லி திட்டுங்க.
இவளை யார் எப்படி வந்தாலும் சமாளிச்சு பேசிடுவா. நல்ல காரிய காரி சமைத்து காத்த மாதிரி மாறி மாறி நடிச்சுக்கிறா வனிதா இவ. உண்மைதான் பாலாக்கா, வள்ளி திறமையெல்லாம் நமக்கு வராது. வீட்டுக்கார எப்படியாவது சமாளிச்சு எவ்வளவு ட்ரெஸ் எடுக்கிறா, கண்டது கடித வாங்கி திங்கிறா. வள்ளி இந்த விஷயத்துல திறமையானவதான். கண்டிப்பா எனக்கெல்லாம் அந்த திறமை இல்ல. நேத்து என் வீட்டுக்காரு அவங்க அக்காவுக்கு ஒரு சேலை எடுக்க சொன்னாரு. சேலை பார்க்க போன இடத்துல நமக்கு எடுக்காம எப்படி? நம்ம கையும் மனசும் சும்மா இருக்குமா? நல்லா இருக்கேன்னு எனக்கும் சேர்த்து ஒரு சேலை எடுத்துட்டு வந்துட்டேன். ஐயையோ, அவரை சமாளிக்கவங்கள நான் பட்ட பாடு இருக்கே. இன்னும் கோபத்துல தான் இருக்காரு அந்த மனுஷன்.
ஏன் இப்படி புலம்புறீங்க? நான் வேணா சொல்லி கொடுக்குறேன் எப்படி எப்படி சமாளிக்கணும்னு. டெய்லி 1 hour tuition வாங்க. ரொம்ப எல்லாம் வேண்டாம், மாசம் ஒரு 500 ரூபாய் கொடுங்க. ஒரு 2-3 மாசத்துலேயும்.
2-3 மாசத்துலயும் எங்க வீட்டுக்காரங்கிட்ட இருந்து எங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரு.
ஏய், டைவர்ஸ்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன்டி, உங்களுக்கு சொல்லித்தரேன் நிறைய விஷயத்த.
நீ ஒரு ஆணியம் புடுங்க வேண்டாம், நாங்க இப்படியே இருந்துக்கிறோம்.
நல்லது சொன்னா இங்க யார் கேக்குறா? கிடங்க.
எவ்வளோ நேரம் தான் இப்படியே பேசிக்கிட்டே இருப்பீங்க? ஆட்டோ எப்போ வரும்? இப்போ வந்துடும். வந்து வீட்டு கதை ஊர்க்கதை எல்லாத்தையும் பேசுதுக, திரும்பி நம்மளை பார்க்குதுங்களான்னு பாரு. 4 பேர் வந்திருக்காங்க, ஒவ்வொரு சொம்பு வாங்கி குடிச்சா நமக்கு ஒரு 60 ரூபாய் கிடைக்கும்.
இங்க நின்னுகிட்டு இருக்கிறதுக்கு பேசாம நடந்துகிட்டே பேசிட்டு போயிடலாம்.
பேசாம எப்படி நடந்து பேசிக்கிட்டு போறது? இதுவே இந்த பக்கம் திரும்பி பார்க்கற மாதிரி இல்ல. பேசாம நாம கூவிடுவோம். கூலே கூலே கம்மங்கூலே, வாங்கோ வாங்கோ குடிக்க வாங்கோ. ஒரு சொம்பு 15 ரூபா தான், கூழு குடிக்க வாங்கோ. ஏ கம்மங்கூழு, பாலக்கா பாலக்கா இங்க பாருங்க கம்மங்கூழ் இருக்கு. ஏ கம்மங்கூழா, எனக்கு வேணும் எனக்கு வேணும்.
எனக்கும் வேணும்.
வாங்க குடிப்போம். போன வெயிலுக்கு குடிச்சது, அடுத்து இந்த வெயிலுக்கு தான் கம்மங்கூழ பாக்குறேன். ஆமா வாங்க, 4 சொம்பு கொடுங்க. இந்தாங்க.
அட அட, அருமையா இருக்கு.
அப்பளம் வத்தல் ஊறுகாய் எல்லாமே இருக்கு, வேணுங்கிறத எடுத்துக்கோங்க. எனக்கு அப்பளம் வேணும், வாங்க வந்து எடுத்துக்கோங்க. வனிதா, கூழுக்குள்ள சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு நினைக்கேன். வாயில கடிப்பட மாத்திரம் செம்ம டேஸ்டா இருக்கு. ஆமா ஆமா, எனக்கு சக்கரை அப்பளம் வேணும். எடுத்துக்கோங்க.
இது என்னங்க முழு முழு மிளகாயெல்லாம் பொரிச்சு வச்சிருக்கீங்க?
அது மோர் வத்தல், கூழுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும், எடுத்து கடிச்சு சாப்பிடுங்க.
ம்
ஏ வள்ளி, கூழை விட இந்த வத்தல் அப்பளம் இது டேஸ்டா இருக்கு.
ம் ஆமா ஆமா, வேணுங்கிறத எடுத்து சாப்பிடு.
மாங்காய் ஊறுகாய் சூப்பரா இருக்கு.
அம் யம் யம் யம். ஆமா, என்ன பானிபூரி வியாபாரத்தை விட்டுட்டீங்களா? கம்மங்கூழ் வித்துட்டு இருக்கீங்க.
நான் எப்போ பானிபூரி வித்துக்கிட்டு இருந்தேன்?
நீங்கெல்லாம் பானிபூரி தானே விப்பீங்க.
ஏய், என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
முக்காடு போட்டுட்டு சேட்டுக்காரங்க மாதிரி தெரியுது. சேட்டம்மா தானே நீங்க?
ஏய், நான் தமிழச்சி.
பின்ன முக்காடு?
முக்காடா? ஏ நோக்காடு வந்தவளே, வெயில உச்சி மண்டைய உரைக்குதுன்னு சேலை எடுத்து மூடி இருக்கேன்.
ஓ அப்படிங்களா, சாரிங்க தமிழச்சி.
சரி சரி, குடிச்சிட்டு கிளம்புங்க.
ஏன் ஆள்கன பின்னாடி வரிசையில நின்னுட்டு இருக்காங்க, பதறாம தான் குடிச்சிட்டு போவோம்.
குடிச்சிட்டு காசை கொடுத்துட்டு கிளம்பு. கூழுக்காரக்கா, இந்த சொம்பு அழகா இருக்கு, கூழை குடிச்சிட்டு நாங்க வீட்டுக்கு கொண்டு போலாமா?
ஆ, அதெல்லாம் கொண்டு போக கூடாது, இங்க வெஸ்ட் தான் போகணும். இது ரொம்ப பார்க்க அழகா இருக்கு, இந்த ஒண்ணு மட்டும் எனக்கு கொடுங்கனே. என்னம்மா நீ இந்த அக்கப்போர் பண்ற, அதெல்லாம் கொடுக்க முடியாதுமா. இந்த கூழ்காரக்கா ரொம்ப மோசம், காலி சொம்ப கூட கொடுக்க மாட்டேங்காங்க. என்ன இவ கூழ குடிக்கிறத விட வத்தல் அப்பளம் இதெல்லாம் காலி பண்ணிக்கிட்டு இருக்கா, சைடிஸ சாப்பாடு மாதிரி இதை சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏமா ஏமா வளர்ந்தம்மா போதும், கூழ முத குடிங்க, சைடிஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இருக்கீங்க.
உங்க கூழை விட இந்த கத்திரி வத்தலு, மோர் வத்தலு, சீனியர் வத்தலு அடிச்சு காலையில செம்மையா இருக்குங்க.
ம், ஆமா ஆமா. ஏ வள்ளி, இந்த சொம்ப வீட்டுக்கு கேட்டேன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வத்தல் அப்பளம் இதெல்லாம் அள்ளி உன் ஃபேண்ட் பாக்கெட்ல போடு, வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிடுவோம். ஃபேண்ட் பாக்கெட்ல போடவா? ஐயய்யே, கடையவே காலி பண்ணி விட்டுருவாளுக போல. வனிதா, ஒரு சொம்பு கூழ் குடிச்சது வயிறே நிறைஞ்சிருச்சு பாரு. ஆமா, வயிறெல்லாம் குழு குழுன்னு இருக்கு. <laughs> சொம்ப கொடுத்துட்டேல, காசு எவ்வளோன்னு கேளு. ம். ஏ வள்ளி, இன்னும் என்ன அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க? அத்தை நீங்களும் சீக்கிரம் குடிங்க.
ஏ இரு வனிதா, உனக்கு என்ன அவசரம்? ஏ சேட்டாமா.
ம், என்ன?
முறைக்காதம்மா, வாய் தவறி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வத்தல் அப்பளம் இருந்தா எடுத்து போடு.
ஐயோ, வள்ளிக்கு அறியவே இல்ல. கூழ குடிச்சமா நறுக்கா ரெண்டு எடுத்து கடிச்சு சாப்பிட்டு வந்தமான்னு இருக்காளான்னு பாரு. ஆமா பாலக்கா, இவ கூட சேர்ந்துட்டு எங்க அத்தையும் பாருங்க. ஏ வள்ளி, கூழ குடிச்சிட்டேன்னா வந்து தொலை, மானத்தை வாங்காத.
ஆ ஆ. ஏ இசக்கி, போதுமா, கிளம்புவோமா?
ஆ போதும் வள்ளி, வயிறு நிறைஞ்சிருச்சு. இந்தாமா உன் பானை சொம்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டோம், காசை கொடுத்துட்டு கிளம்புங்க.
ம். ஏ இசக்கி.
என்ன?
உன் பின்னாடி மாங்காவை நறுக்கி பொடி போட்டு வச்சிருக்கா, வர மொத்தல அதை அப்படியே தூக்கிட்டு வந்துரு.
இது ரெண்டு திருட்டு கழுதைகளா இருப்பாங்க போல. ஆ சரி, உன் பக்கத்துல சக்கரை அப்பளம் இருக்கு, அதை நீ தூக்கிட்டு வந்துரு.
ம் ம்.
சரி, நான் எதை தூக்க? நீயா இந்த கம்மங்கூழ் பானையை தூக்கிட்டு வந்துரு. ஐயோ கூழ்காரக்கா, ரெண்டு பேரும் திருட்டு வேலை பாக்குறதுக்கா பேசிக்கிட்டு இருக்கீங்க? இருங்க இருங்க, போலீஸ வர சொல்லி உங்க ரெண்டு பேத்தையும் தூக்க சொல்றேன். ஐயோ போலீஸா?
ஏன் சாட்டு வத்தலை திருடு திங்கிருக்கலாமா, போலீஸ் தூக்கும்.
என் தலை எழுத்து, இவளுகளுக்கெல்லாம் கூவி கூவி கூழ வித்தேன் பாரு.
சேட்டக்கா.
என்னடி குரங்கு, உங்களெல்லாம் உங்க வீட்டுல எப்படி தான் சமாளிக்கிறாங்களோ. முத இங்க இருந்து நீங்க ரெண்டு பேரும் போய் தொலைங்க. இனி இந்த வள்ளியை கூட்டிட்டு எங்கேயுமே வரக்கூடாது. இந்தாங்க 60 ரூபா. ஆ அத்தை, நீங்க வாரீங்களா இல்லையா? வாரேன். நாளைக்கு இந்த மாதிரி கூழ் குடிக்க கூட்டு வாரியா? ஆ வருவோம் வருவோம், வாங்க. ஏ வள்ளி வாடி, நாளைக்கு வருவோம்.
ம்.
திரும்பவும் நாளைக்கு வருவீங்களா?
ஆமா ஆமா, நாளைக்கு இதை விட நிறைய வத்தல் பொரிச்சு கொண்டு வாங்க.
ஐயோ திரும்பவும் நாளைக்கா? நாளைக்கு இந்த மரத்தடியில கடையை போடக்கூடாது, வேற மரத்தடிக்கு போயிட வேண்டியதான்.